சிதியாத்தி கடற்கரைக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கடற்கரை. சூரியன் மறையிறத பாக்குறதுக்கு வந்திருக்கிறோம். நான் நினைச்சேன் நான் ஓடிக்கொண்டு வர கடையில சூரியன் மறையிறதுக்கு ரெடி ஆயிடுவாருண்டு. ஓகே, அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க. கடலுக்குள்ள கொஞ்சம் தூரம் போறதுக்கு படி வச்சிருக்கணும். ஆனால் இறங்குறது சரியான கஷ்டமா இருக்கு. சரியான உயரம் படி. இதுல இருந்து பாக்குறதுக்கு வாங்குகள் எல்லாம் வச்சிருக்கணும். சூரிய மறைவுன்றது இங்க ஃபேமஸ். இந்த இடத்துல அழகா இருக்குமன்றதுக்காக நிறைய வாங்குகள் வச்சிருக்கணும்.
இந்த கடற்கரைக்கு நாங்கள் போயிருந்த பொழுது வேறு யாருமே அங்கே இருக்கவில்லை. சரியான பயமா இருந்தது. என்று சொன்னால் ஜேர்பா என்றது ஒரு இஸ்லாமிய நாட்டு. பிரான்ஸ் நாட்டில் வாழ்கிற எங்களுக்கு கொஞ்சம் அவர்களை கண்டால் பயம்தான். ஆனால் உண்மையை சொல்லணும் என்று சொன்னால் அந்த நாட்டில் ஒரு கிழமை நானும் என்னுடைய நாலு குழந்தைகளும் மட்டுமே தனியே தங்கியிருந்தோம். எந்த ஒரு அச்சுறுத்தலுமோ, எந்த ஒரு பயமுமோ, எந்த ஒரு களவுமோ அல்லது எந்த ஒரு தவறான பார்வையுமோ அந்த மக்களிடமிருந்து எங்கள் பக்கம் வீசவில்லை. தமிழ்நாட்டுக்கு சென்றா கூட நாங்கள் தாவணி போட்டு எங்களுடைய உடலை மூடினாலும் ஆண்களுடைய பார்வை குறுகுறன்று எங்களுடைய, அதாவது பெண்களுடைய உடம்பை ஊர்ந்து கொண்டு இருக்கும். அசிங்கமா இருக்கும் சில நேரங்கள்ல. பெரியாக்கள் மட்டுமல்லாமல் சின்ன குழந்தைகளை கூட அவர்கள் பார்க்கும் பார்வை அசிங்கமா இருக்கும். இந்த ஜேர்பா தீவில பிரெஞ்சு நாட்டவர்கள் அதிகமாக இருக்கிறோம். என்றால் இது பிரெஞ்சு கொலனி தான். அவர்கள் அரைகுறை ஆடைகளோடு செல்கிறார்கள். நானும் அங்கு சென்றிருந்த பொழுது பஞ்சாபி போட்டு தான் நான் சென்றிருந்தேன். நான் முடிந்த அளவுக்கு மேலே ஒரு துப்பட்டா போட்டு தான் நான் சென்றிருந்தேன். நான் ஏனென்று சொன்னால் அந்த நாட்டுக்குரிய மரியாதையை நாங்கள் செலுத்தணும் என்றதால நான் ஒரு கொஞ்சம் அந்த நாட்டுக்கான ஒரு பண்பாட்டுடையோடு தான் அந்த நாட்டில் வலம் வந்த நான். இருந்தாலும் இவர்கள் வெளிநாட்டவர்கள், இவர்கள் கருப்பு நிறத்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் ஒரு இந்திய மண்ணை சார்ந்தவர்கள் என்ற எந்த ஒரு தவறான பார்வையும் இல்லாமல் அந்த மக்கள் சராசரி மக்கள் போல எங்களையே நடத்தினது மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் சந்தைகள்ல பொருள் வாங்க போகும் பொழுது கொஞ்சம் எங்களை ஏமாத்தி விடுகிறார்கள். இது இயல்பாக எங்கேயும் நடக்கிற பிரச்சனை தான். சந்தைகள்ல தான் டூரிஸ்டாக்கள் ஏமாறுறது. அப்ப சந்தைகள்ல பொருட்களை வாங்காமல் எப்பொழுதும் கடைகள்ல பொருட்களை வாங்கினா நல்லது. இப்படியான ஒரு அழகான தீவில தான் இந்த சூரிய மறைவை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகான சூரிய மறைவு, நீண்ட நேரம் இந்த சூரியன் தன்னுடைய நேரத்தை எடுத்து மறைந்து கொண்டிருந்தது. அழகாக இருந்தது. நாங்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு திரும்புவதற்கு முதல் நாள் மாலை பார்த்த காட்சி தான் இந்த காட்சி. நீங்களும் கண்டு மகிழுங்கள். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.